ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க கிளம்பிருக்கோம்னா டூருக்கு. எங்க போறோம்னா நம்ம வந்து கொடைக்கானல்ங்கிற குற்றாலம் போறோம். சரி வாங்க போலாம்.
ஹலோ கைஸ், நம்ம பசங்க சொல்கிற மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி குற்றாலம் தான் போக போகிறோம். ஸோ அந்த vlog தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அங்கே போய் என்னெல்லாம் பண்ணோம், எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் பெருசுனால நம்ம வந்து வேன் தான் பிடிச்சிருந்தோம். ஸோ எங்கே போனாலுமே எங்கள் ஃபேமிலிக்கு வேன் தான் சரியாக வரும். ஸோ வேன் தான் இந்த டைமிங்கும் வந்து பிடிச்சிருந்தோம். நாங்கள் வந்து நைட்டு தான் கிளம்புனோம். ஸோ அறந்தாங்கிலேருந்து குற்றாலம் போகிறதுக்கு ரொம்ப தூரம். ஸோ நைட்டு கிளம்புனோம் அப்படின்னா காலையில் அங்கே வந்து போயிடலாம். ஸோ அதனால் வந்து நைட்டு கிளம்புனோம். கரெக்டாக 9:30 மணிக்கு வேன் வந்து எடுத்தாச்சு. வேன் எடுத்துகிட்டு தான் வீட்டில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சோம். ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே வேனில் வந்து கிளம்பியாச்சு. கொஞ்சம் நைட்னால பசங்க டயர்டாக இருந்தாங்க. அப்படியே நாங்கள் ஒன்றா போகும்போது இந்த மாதிரி வந்து பயண துவா ஓதுவோம். ஸோ அதான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் பசங்க வந்து பயண துவா ஓதுனாங்க. நாங்கள் பயண துவா வந்து ஓதி முடிச்சாச்சு. ஸோ முஸ்லீம்ஸ் நிறைய பேருக்கு வந்து இது தெரியும், மற்றவங்களுக்கு வந்து தெரியாது இது எதுக்கு ஓதுறோம் அப்படின்னு. ஸோ நம்ம வந்து ஃபேமிலியாக எல்லோரும் நைட் நேரத்தில் ட்ராவல் பண்ணி நம்ம வந்து போகிறோம். ஸோ நல்லபடியாக நம்ம போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்ம எங்கே போனாலுமே, எங்கேன்னு கிடையாது, எங்கே போனாலுமே நம்ம ட்ராவல் பண்ணும்போது இந்த துவா வந்து நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஸோ நீங்களும் ஓதிக்கோங்க. இப்போ நம்ம வந்து குற்றாலம் வந்தாச்சு. கரெக்டாக 4:30க்கு அங்கே வந்து 9:30க்கு கிளம்பி இங்கே வந்து 4:30க்கு 4:20க்குலாம் இங்கே வந்து வந்தாச்சு. வந்த உடனே வந்து ரூம் வந்து பிடிச்சிட்டோம். ஸோ ரூம் வந்து பிடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போகலாம், குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரூம் வந்து பிடிச்சாச்சு. வந்தோடனே செம்ம டயர்டு. ரூம் பிடிச்ச உடனே போய் ஆளுக்கு ஒரு பக்கமாக படுத்தாச்சு. ஸோ காலைல எழுந்திரிச்சு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்தோம்.
3 hours later.
இன்றைக்கி வந்து எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு சரி நம்ம வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வந்து அருவிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 7 மணிக்கெலாம் எந்திரிச்சாச்சு. ஸோ வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, காலையில் விடிய காலையில் எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கமாக பேக்கை தூக்கி போட்டு எல்லோரும் போய் படுத்துட்டாங்க. குற்றாலம் போகணும், அருவியில் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி படுத்து நல்லா குப்பரை அடித்து தூங்கிட்டு இருக்கான்.
இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
இதான் வந்து கிச்சனு. ஸோ அங்கே கிச்சன்லாம் எல்லாமே இருக்குது. நம்ம வந்து அடுப்பு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா இதில் வந்து சமைச்சிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து கரண்ட் அடுப்பு மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஒரு ஹாலு, 2 ரூம்பு, கிச்சனு இந்த மாதிரி வந்து இருந்துச்சு. ஸோ நம்ம சமைச்சிக்கிறது அப்படின்னா நம்ம வந்து சமைச்சிக்கலாம். ஜன்னல்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா மலை சூப்பராக வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ காலையில் அப்படிங்கும் போது கிளைமேட்டு செம்மையாக இருந்துச்சு. இங்கேருந்து மலை வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு.
பாருங்க, டூருக்கு வந்துட்டு பிள்ளை வந்து தூங்கிட்டு இருக்கு. மண்டையில் அடிச்சு எழுப்புங்க.
இப்போ வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ கொஞ்சம் பாத்திரம், டம்ளர் இந்த மாதிரி டீ போடுறதுக்கு மட்டும் பாத்திரம் எடுத்துகிட்டு வந்துருந்தோம். ஸோ அதை வச்சு காப்பி வந்து போட்டுக்கிட்டாச்சு. ஸோ இப்போ காப்பி போட்டு எல்லோரும் வந்து குடிச்சிட்ருக்கோம்.
கலிலையா சவிலே சவிலே சமீப்.
ஏய் சபீல், டீ குடிக்கிறியா நீ?
எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஐந்தருவிக்கு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு போக போகிறோம். ஸோ நாங்கள் இருக்க ரூமுக்கும் ஐந்தருவிக்கும் கொஞ்சம் கிட்டக்கன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம ஐந்தருவி பக்கத்தில் தான் இருக்குது, நம்ம வந்து அங்கே ஃபஸ்ட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஐந்தருவிக்கு தான் நாங்கள் வந்து போக போகிறோம்.
என்ன வெயில் தான், கூலிங் கிளாஸ் போடலைன்னா ரெண்டு கண்ணு அவிஞ்சு போகும் போல் இருக்க.
இப்போ நம்ம வந்து ஐந்தருவிக்கு வந்து வந்தாச்சு. ஸோ நம்ம வெளில வேன் வந்து நிறுத்திட்டு நம்ம உள்ளே தான் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். வெளில வந்து நிறைய கடைகள்லாம் இருந்துச்சு.
தூக்கிட்டு போயிடுறாங்க பேக்கை. பேக்கை தூக்கிட்டு போயிடுறாங்க.
செம்மையாக தண்ணி வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நாங்கள் வந்து பயந்துட்டு இருந்தது. இப்போ சீசன் இல்லை, தண்ணி வருமோ வராதோ அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் வந்து செம்மையாக தண்ணி வந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நல்ல நல்ல கூட்டம். காலையில் நாங்கள் வரும்போதே சரியான கூட்டமாக இருந்துச்சு. தண்ணியை பார்க்க பார்க்க நிற்கவே முடியல. சரி, வீடியோ எடுக்கிறதுக்காண்டி கொஞ்சம் நேரம் நின்னேன். நம்ம தண்ணியில் போயிட்டோம் அப்படின்னா வீடியோ எடுக்க முடியாது ஃபோனை வச்சுட்டு. ஸோ கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிக்கல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வீட்டில் எல்லோரும் போயிட்டாங்க. ஸோ நான் மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
சூப்பராக தண்ணி ஊற்றுது.
இதுக்கு மேலே இந்த தண்ணியை பார்த்துட்டு வெயிட் பண்ண முடியல. ஸோ நான் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் குளிக்க போயிட்டே ஃபோனை வந்து பேக்கில் வச்சுட்டு அப்படியே ஓரமாக வச்சுட்டு
Later. 2 hours later.
குளிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ 2 மணி நேரத்துக்கு தண்ணியை விட்டு எந்திரிக்கவே இல்லை. செம்ம ஆட்டம். காலையில் வந்து டீ மட்டும் தான் சாப்பிட்டு வந்தோம். ஸோ செம்மையாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. பசங்களுக்கெல்லாம் பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படியே வந்து நம்ம வந்து அந்த வடை பஜ்ஜி இதெல்லாம் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்தாச்சு.
அந்த அளவுக்குலாம் போகுது.
எங்க அம்மா மண்டெடுத்து.
என்ன பசி.
எல்லோரும் சாப்பிட்டாச்சு. ஏன்னா நம்ம வந்து உள்ளே வந்து வேன் வந்து வெளியில் நிறுத்திட்டு கொஞ்சம் தூரம் வந்து நம்ம போகணும் குளிக்கிறதுக்கு. ஸோ இந்த அருவிக்கு குளிக்கிறதுக்கு. அதனால நம்ம வேன் நிற்கிற இடத்துல நம்ம வந்து சாப்பிட்டு ஒரு இதாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டோம். வீட்டிலேருந்தே சமைச்சு நைட் வந்து கொண்டு வந்திருந்தோம். ஸோ லெமன் சாதம், புளி சாதம், சிக்கன் வறுத்து, புளிக்குழம்பு வந்து சுண்டை வச்சு இது வந்து கொண்டு வந்திருந்தோம். அது வந்து நாங்கள் வந்து இங்கே சாப்பிட்டுட்டு குளிக்க போகலாம் அப்படின்னு வந்து கிளம்பியாச்சு. இப்போ நம்ம இன்னொரு அருவிக்கு தான் நம்ம வந்து குளிக்க போகிறோம். மொத்தம் குற்றாலத்தை சுற்றி மொத்தம் 9 அருவி வந்து இருக்குது. இந்த அருவியில் வந்து வர்ற தண்ணி வந்து பல மூலிகை செடிகளை கடந்து மலையிலேருந்து நமக்கு டைரெக்டாக வர்றதுனால இதில் நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனாலேயே நிறைய பேர் வந்து இங்கே குளிக்க வராங்க.
உள்ளே வந்து வேன் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் நம்ம வேன் வந்து வெளியில் வந்து நிறுத்திட்டு நம்ம வந்து ஆட்டோவில் தான் போகணும். ஸோ அங்கேயே வந்து நிறைய ஆட்டோ இருக்குது. நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்து நம்ம நடந்தெல்லாம் போக முடியாது. ஸோ எப்படியும் ஆட்டோவில் தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஆட்டோ எடுத்துகிட்டு நம்ம வந்து அங்கே போய்க்கலாம். நம்ம வந்தாச்சு. இங்கேயுமே ஆட்டோ இருக்குது. நம்ம வந்து ரிட்டன் போகிறது அப்படின்னா இங்கே வந்து நம்ம ஆட்டோ பிடிச்சி போய்க்கலாம். ஸோ நம்ம இப்போ வந்தாச்சு, வாங்க நம்ம மேலே போகலாம்.
ஏங்க கூமாபட்டி என்னங்க, கூமாபட்டி குற்றாலத்துக்கு வாங்கங்க. தண்ணி சரபத்து மாதிரி இருக்கு. இந்த பாருங்க, காலையில காலையெல்லாம் பொல பொலன்னு இருக்கு. பாருங்க, எங்க காலை பார்க்கும்போது எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. கால் இருக்கு. இங்கிட்டு பார்த்தா அந்தமானுங்க, இங்கிட்டு பார்த்தா ஐலாண்டுங்க. தண்ணி சர்பத்து மாதிரி இருக்குங்க, பவுனா மாதிரி இருக்குங்க. வீட்டுல பிரச்சனையா வாங்க குற்றாலம் வாங்க. கவலையா குற்றாலத்துக்கு வாங்க. புருஷன் சரியில்லையா குற்றாலத்துக்கு வாங்க. மாமியா திட்டுறாங்களா குற்றாலத்துக்கு குளிக்க விட்டுருங்க. குளிக்க விட்டு நீங்க தனியா என்ஜாய் பண்ணுங்க.
ஐயோ, இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்.
இப்போ வந்து ஃபுல்லாக குளித்து முடிச்சாச்சு. செம்மையாக என்ஜாய் பண்ணோம். சூப்பராக தண்ணி வந்துச்சு. ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் நார்மலாக வந்து நம்ம குளிக்கிற அளவுக்கு தண்ணி வந்து வந்துச்சு. ஸோ அதனால் நம்ம குளிக்கிறதுக்கும் நல்லா இருந்துச்சு. முன்னாடிலாம் வந்து லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருமே ஒன்றா குளிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ எல்லா குற்றாலத்துலையுமே தனித்தனியாக வந்து குளிக்க சொல்கிறாங்க. ஸோ ஜென்ட்ஸு தனியாக, லேடிஸ் தனியாக. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக குளிக்கிற மாதிரி இருக்குது. அருவியில் நல்லா வந்து குளித்து ஆட்டம் போட்டாச்சு. ஸோ இப்போ நம்ம கிளம்பியாச்சு.
இப்போ நம்ம வந்து ஆட்டோவில் ஏற போகிறோம். நான் வந்து ஆட்டோவில் வந்து பின்னாடி உட்காந்துருந்தேன் பசங்களோட. ஸோ செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன வயசில் நான் வந்து போயிருக்கேன் இந்த மாதிரி பின்னாடி வந்து ஆட்டோவில் உட்காந்து. சரி, ரொம்ப வருஷம் கழித்து இப்போ வந்து நம்ம வந்து போகும்போது செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்து பின்னாடி செம்மையாக பசங்களோட என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். ஆட்டோவிலேருந்து நம்ம வேன் நிற்கிற இடத்துக்கு வந்து போயாச்சு. ஸோ வேன் எடுத்துகிட்டு நம்ம வந்து இன்னொரு அருவிக்கு போகலாம் அப்படின்னு போயிட்டுருக்க வழியில தான் ஸோ ஷூட்டிங் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. வந்து நடந்து நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் பார்த்தோம். ஸோ காமெடி ஆக்டர் முனிஷ்காந்த் தான் நாங்கள் பார்த்தோம். ஸோ அவங்கள பார்த்த உடனே இறங்கி வேனை விட்டு நானும் என்னோடய சின்ன நாத்தனாரும் போயிட்டோம். நிறைய படத்தில் வந்து காமெடி ஆக்டராக நடிச்சிருக்காங்க. ஸோ நேரில் பார்க்குறதுக்கும் நம்ம டிவியில் பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. நம்ம ஷூட்டிங் எடுக்கிற இடத்துக்கு போயிருந்தால் நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஸோ நம்ம ரோட்டில் வந்து இவங்களை மட்டும் பார்த்தோம். பார்த்துட்டு நாங்கள் ஸோ ஒரு செல்ஃபியாவது எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கு இறங்கி ஓட ஆரம்பிச்சிட்டோம். ஃபோனை கையில் வச்சுட்டே நான் பாட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிட்டேன் வீடியோ ஆன் பண்ணிட்டு. ஸோ அதனால் ரொம்ப வந்து வீடியோ வந்து ஷேக் ஆகிருக்கும். வர்றதை பார்த்தோன்னே அப்புறம் வந்து சார் வந்து நின்றுட்டாங்க. நின்றுட்டு அப்புறம் வந்து இது மாதிரி செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் அவங்க கூட வந்த ஆள் கூட ஃபோன் கொடுத்து ஸோ ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்னு அவங்களே எடுக்க சொன்னாங்க. அப்படியே அவங்க கூட நின்று ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் வந்து வந்துட்டோம். ஸோ அடுத்து வந்துட்டு இன்னொரு அருவிக்கு வந்தாச்சு. ஸோ இந்த அருவியில் சரியான கூட்டம், செம்ம கூட்டம். பக்கத்தில் இந்த அருவிக்கு பக்கத்தில் வந்து கோயில் இருக்கனால ஸோ கோயிலுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அதனால் நல்ல கூட்டமாக இருந்துச்சு. அருவியில் கூட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தனால ஃப்ரீயாக வந்து இதில் குளிக்க முடியலை. ஸோ கொஞ்சம் நேரம் மட்டும் நின்றுட்டு வந்துட்டோம். தண்ணி இங்கேயுமே சூப்பராக வந்துச்சு. ஸோ எல்லா அருவியிலையுமே தண்ணி நல்லாவே வந்துச்சு. மற்ற அருவியிலலாம் கடைகள் ஒன்றும் இல்லை. ஸோ அந்த 5 அருவியில் மட்டும் அங்கே மட்டும் கடைகள் வந்து இருந்துச்சு. மிச்ச அருவியிலலாம் கடைகள் இல்லை. ஆனால் இந்த அருவியில் வந்து கடைகள் நிறைய கடை இருந்துச்சு. கடையெல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அப்படியே நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ ரொம்ப டயர்டாகிடுச்சு. ஸோ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் நைட்டு வந்து ஹோட்டலுக்கு சாப்பிட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு தான் சாப்பிட வந்தோம்.
நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் மறுநாள் வந்து எங்கே போனோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் போடுறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே லென்த்தியாக வந்துருச்சு. ஸோ இதிலே வந்து போட முடியாது. நான் அதனால் நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து நான் அடுத்த நாள் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.